ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நட்சத்திர பரிகார கோயில்கள் வரிசையில் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான சிறந்த பரிகார கோயில் தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் யார் யார் பிறந்திருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது கட்டாயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த எனர்ஜியை நீங்கள் வாங்கிக்கிறதன் மூலமாக உங்களோட லைஃப் வந்து வேறு லெவலுக்கு போக ஆரம்பிக்கும். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் போகிற வழியில் காஞ்ச நகரம் அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்குது இந்த கோயில். இந்த கோயிலில் இருக்கிற சிவபெருமானோட பேர் வந்து கார்த்த சுந்தரேஸ்வரர். அப்புறம் அந்த அம்மனோட பேர் வந்து துங்க பால ஸ்தனாம்பிகை அப்படிங்கிறது தான் இந்த அம்மனோட பேர். இங்கே தான் இந்த கோயிலில் தான் இந்த சிவபெருமான் வந்து கார்த்திகை நட்சத்திரம் 6 கார்த்திகை நட்சத்திர பெண்களை உருவாக்கி இருக்கிறாரு. அதனால தான் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் அப்படிங்கிறது இது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த கோயிலில் இருக்கிற இந்த சிவபெருமானும் இந்த அம்மனையும் நீங்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டு வர்றதன் மூலமாக அவங்களோட முன்வினை ஜென்ம கர்மாக்கள் மட்டும் இல்லை, இந்த ஜென்ம கர்மாக்களும் சேர்ந்து உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தகக்கப்பட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால கட்டாயம் ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த துங்க பால ஸ்தனாம்பிகை அம்மனுக்கு வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து சிறப்பு வழிபாடுகள்லாம் செய்யணும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு 3 புண்ணிய நதி தீர்த்தங்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா 3 இல்லை 5 அந்த எண்ணிக்கையில் நீங்கள் புண்ணிய நதி தீர்த்தங்களை எடுத்துக்கிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த அம்மனுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அங்கே முடிஞ்சதுன்னா சுமங்கலி பூஜை செஞ்சு அங்கே வர்ற 7 இல்லை 9 சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் வந்து அந்த நைவேத்தியம் இல்லை புடவை முதலான அந்த தானங்கள்லாம் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி செய்கிறதன் மூலமாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான திருமணம் சார்ந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அதெல்லாம் மிக விரைவிலேயே நீங்கி கூடிய விரைவில் உங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு அமையும். அதுக்கப்புறமா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இங்கே ஏதாவது உங்களுக்கு சொத்து தகராறு இல்லை பங்காளிகள் சண்டை அந்த மாதிரி வழி வழியாக வர பூமி சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை பகை அந்த மாதிரி உறவினர்களுக்கு இடையே இருக்கிற பகை அந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கோயில் வந்து ஒரு சிறந்த பரிகார தலமாக அமைஞ்சிருக்குது. இந்த சிவன் வந்து மேற்கு நோக்கிய சுயம்புலிங்கம். எப்பயுமே வந்து நம்ம பரிகார கோயில்களில் மேற்கு நோக்கி இருக்கிற சிவன் கோயில் அப்படிங்கிறது வந்து அதி சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து பலன்களை அள்ளி வழங்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால இந்த கோயில் வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவை தரிசிச்சுட்டு வர்றப்ப உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்க என்னென்ன தடைகள், கஷ்டங்கள், நோய் எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் விலகி உங்களுக்கு வந்து ஒரு மலர்ச்சியான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த கோயில் வரலாற்றிலேயே சொல்லப்பட்டிருக்குது. இங்கே நிறைய முனிவர்கள் வந்து பராசரர் அந்த மாதிரியான முனிவர்கள்லாம் கூட இங்கே வந்து தவம் பண்ணி நிறைய அரிய சக்திகளை பெற்றிருக்காங்க.
இந்த கோயிலில் வியாசர் அப்புறம் சுகபிரம்ம மகரிஷி கூட வழிபாடு செஞ்சு இந்த சிவனை போற்றி பாடியிருக்கிறாங்க. அதே மாதிரி மான சஞ்சார நாயனார் அப்படின்ற முனிவர் கூட இந்த சிவனை வழிபட்டு முக்தி அடைஞ்சதா இதில் வரலாறுல குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த அம்மன் வந்து துங்கபால ஸ்தனாம்பிகை அப்படிங்கிறவங்க வந்து அவங்க கைகளில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் போலவே ஒரு கிளி வச்சிருக்காங்க கைகளில். இந்த கிளி வந்து நாள் முழுவதும் இந்த அம்மனோட காதுகளில் வேதம் ஓதிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிளி வந்து அந்த அளவுக்கு வேத சக்திகள் நிறைஞ்சதா சொல்லப்படுது. அதனாலேயே இந்த கிளிக்கு வந்து வேதாமிர்த கீரம் அப்படின்ற பேரும் கொடுக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் ஒரு முறையாவது போயிட்டு உங்களோட ப்ராப்ளங்களெல்லாம் நீங்கிக்கிட்டு நீங்கள் ஒரு செல்வ செழிப்பான நிலையை நீங்கள் அடையணும். அதுக்காக கண்டிப்பாக ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். Thank you.